தஞ்சை பெரிய கோயில்ல வந்து சொல்லுவாங்க, அந்த உயரத்தை வந்து கணக்கு பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால வந்து பெரிய கோயில் தஞ்சை பெரிய கோயில்ல நிழல் விழுகாது அப்படிம்பாங்க. அது வருடத்தில் அதிகமாக நிழல் விழக்கூடிய பகுதியை கணக்கில் எடுத்து அந்த மாதிரி அந்த கோயிலை உருவாக்குனால அது அது நடக்குது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து நிழல் இல்லாத நாளாக இந்த தென்காசி இளஞ்சியில வந்து நம்ம இந்த ஆகஸ்ட் 30ஆம் தேதி இந்த தினத்தை நாம் வந்து இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கோம். இது ஒரு அற்புதமான நாள். வருடத்தில் 2 முறை மட்டும் இது வரும். இனி அடுத்து வந்து ஏப்ரல் 12ஆம் தேதி திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதையும் நம்ம பார்க்கலாம். நன்றி.
நம்முடைய சுந்தரராமன் சார் நன்றி பாராட்டுறோம். ஏ பாய்ஸ், அடுத்த தலைமுறை நீங்க தெரிஞ்சுக்கணும் அதிகமா. ஆமா, இது ஒரு அறிவியல் நிகழ்வு.
பிள்ளைங்களை எல்லாம் சுத்தி நிக்காதீங்க.
தம்பி விளையாடுறதுக்கு நிப்பலாட்ட தம்பி, கை கட்டி ஒன்னாம் டிஸ்டன்ஸ்ல அப்படி நின்றுடா தம்பி. நீங்க யூனிஃபார்ம்ல நிக்கீங்க, கொஞ்சம் கரெக்டா இருக்கும். ஓடியா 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 ஓடியா. ஏய், ஒன்னாம் டிஸ்டன்ஸ்ல ஒரு ரவுண்ட்ஸ் நிற்பா. ஓடி ஓடி. இந்த ட்ரெஸ் வந்து இந்த ஈவெண்ட்டுக்கு சரியா இருக்கும். ஓடி ஓடியா ஓடியா.
அப்படியே நில்லு.
ரவுண்ட் ரவுண்ட் ஓடியா.
அவங்க
ஓடியா தம்பியா, ஜாயின் பண்ண. இப்ப ஜாய் ஸ்கூல் தம்பி. ஓடியா.
கொஞ்சம் தள்ளி நில்லு, கொஞ்சம் தள்ளி.
ஒரு சாவு சார், ஒரு போட்டோ ஏரியல் ஜாயின் பண்ண. சார் சுந்தரராமன் சார் தகவல் சொல்லுங்க பையனுக்கு.
ஏற்கனவே மேடையில பேசுனதுதான் அதே தான் வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு Ilanji தென்காசியை பொறுத்த மட்டும் இன்னைக்கு வந்து நிழல் இல்லாத நாளை நம்ம வைக்க முடியும். கரெக்டா இன்னைக்கு ஆகஸ்ட் 30ஆம் தேதி 12 மணி 21 நிமிடம், இதுல 21 22 நிமிடங்கள்ல இந்த நிழல் இல்லாத நாளை நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னா கரெக்டா நம்முடைய தலை உச்சிக்கு நேரையே வந்து சூரியன் வந்து என்ன செய்யணும்னா இருக்கும். அதனால எந்த ஒரு நீளமான பொருள் இங்க வச்சாலும் அதோட நிழல் வந்து கீழே விழுகாது. அதுதான் வந்து நம்ம நிழல் இல்லாத நாள் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை நம்ம அதை குறிப்பிடுறோம். சூரிய கதிர்கள் வந்து கடகரேகையிலிருந்து மகர ரேகை வரைக்கும் ஒரு சர்க்கிள் போயிட்டு வரும். அது வருடத்துக்கு 2 முறை கிராஸ் ஆகும்போது வருடத்துக்கு 2 நாட்கள் வந்து இந்த தினத்தை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். இன்னைக்கு நாம் இந்த தினத்தை நம்ம பார்க்குற மாதிரி அடுத்து ஏப்ரல் 12ஆம் தேதி இதே இடத்துல இங்க வந்து நம்ம என்ன செய்யலாம், திரும்பவும் இந்த நிழல் இல்லாதனால நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமான கருத்து.
ஏ அந்த டைம் தான், ஒரு நிமிஷம் தான், அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்துடும்.
ஜிபிஎஸ் கேமரா
அந்த சில நிமிடங்கள் தான்.
ம் ம்
ம்.
அது வைக்கிற கோணங்கள் வந்து மாறிடுச்சு அப்படின்னா, அந்த கரெக்டாக 90 டிகிரியில் வைக்கல அப்படின்னா லைட்டாக தெரியும்.
லைட்டாக மாறினாலும் கரெக்ட் வைக்கணும்.
கரெக்டாக 90 டிகிரி இருந்ததுன்னா அது தெரியாது.
மஞ்சள் டப்பால தெரியும்.
மஞ்சள் டப்பால, சிகப்பு டப்பால
அதான் தெரியும்.
கொஞ்சம்.
22 கரெக்டாக வந்துருக்கா?
அதான் வெயில் வந்து.
சுவிட்சுகள் தெரியல. நல்லா கொஞ்சம் வெளியில வருதுன்னு நினைக்கிறேன். இல்லை, வெயில் வந்துருச்சா?
டிகிரியில் இருந்தால் கொஞ்சம் மாறும்போது.